ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவர் ரொம்ப ஈஸியாக ஒரு வாயை விட்டார். என்னன்னு அமைச்சர் பதவியில் என்ற விரக்தியில் பேசுறாங்க. நான் சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னா என்னுடைய தொகுதி மக்கள் அனுமதி சீட்டு தரணும். நான் அமைச்சராக இருக்கணும்னாக்கா என்னுடைய நாட்டை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி என்னை அதை வந்து என்னை அமைச்சராக்கணும். மற்றபடி அமைச்சர் சீட்டுன்றது எங்கள் அப்பா வீட்டு பதவி கிடையாது. அது மக்களுக்காக பணி செய்கின்ற ஒரு சர்வீஸ் போஸ்ட். அதை போய் என்ன என்னுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் சாய் சரவணன் மந்திரின்னு சொன்னா வேலை செய்கிறேன், சாய் சரவணன் எம்எல்ஏ போய் வேலை செய்யினா வேலை செய்கிறேன், சாய் சரவணன் பாரதிய ஜனதா கட்சி தொண்டராக போய் வேலை செய்யினா மகிழ்ச்சியோட நான் வேலை செய்கிறேன். அதற்கு நான் கடமைப்பட்டிருந்தேன். அதுக்காக நான் ஒரு நாளும் வருத்தப்படல. ஒரு சாதாரண ஒரு லேடியை போட்டு மோடியின் பேரை சொல்லியிருந்தாலே இன்னைக்கு வெற்றி பெற்று புதுவை மக்களுக்காக ஒரு அமைச்சர், ஒரு எம்பியா போய் மத்திய அமைச்சராகி புதுச்சேரியை ஜொலிக்க வைக்க வேண்டியது. நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், எனக்கு மக்கள் செல்வாக்குது, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு 30 தொகுதியிலும் நின்று மக்கள்கிட்ட இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டை கம்மியாக வாங்கி கொடுத்துட்டு திருப்பி ஒரு நாடாளுமன்றத்துல இருந்து தோல்வியை சந்திச்ச உங்களுக்கு என்ன மாநிலத்தை ஆளுகின்ற ஒரு மந்திரி பதவிக்கு எப்படி தகுதி இருக்குது? நீங்க எப்படி கர்மவீரர் காமராஜர் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் தோத்த உடனே நான் கட்சியை பலப்படுத்துறேன், கட்சியை வலுப்படுத்துறேன், அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு வலுப்படுத்தினாரோ அது போல உள்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சியை வலுப்படுத்தி பாரதிய ஜனதா அரியணை ஏற வச்சுட்டு நீ அமைச்சராயிட்டு என்ன அந்த வார்த்தையை சொல்லியிருந்தேன்னா நான் ஏத்துக்குவேன். இது வந்து சாதாரணமெல்லாம் பேசிடக்கூடாது.